கடையில் வாங்கின மாதிரியே இருக்கிற இந்த குக்கி வீட்டில் எப்படி பண்ணலாங்கிறத ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இந்த மாவு எப்படி பண்ணணும்னு லாஸ்ட்டாக சொல்லியிருக்கிறேன். ஸோ அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு சுகர், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அரை கப் உருக்குன்னு வெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு வாழைப்பழம் அரைச்சி சேர்த்துருக்குறேங்க. இதை இந்த மாவோட நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது இதில் வந்து அரை கப் அளவுக்கு நான் ஆல்மண்ட் பவுடர், பாதாம் பொடி வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். சுகர் வந்து உங்களுக்கு போதுமான அளவு இருக்கான்னு இப்போ செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கூப் பண்ணி பேக்கிங் ட்ரேயில் வச்சு 350 டிகிரியில் நான் வந்து 15 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தேங்க. இது அவன்லேருந்து வெளியே வந்ததும் சாஃப்டாக இருக்கும். நேரம் ஆக ஆக ரொம்பவே கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுங்க. இதை அப்படியே ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சோம்னா 5 நாள்லேருந்து 7 நாள் வரைக்கும் அப்படியே கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. உள்ளக்க ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். நான் வந்து 2 டைப் பண்ணியிருக்கிறேன். ஒன்று சாக்லேட் சிப் சேர்த்து பண்ணியிருக்கிறேன், ஒன்று வந்து சாக்லேட் சிப் இல்லாமல் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நீங்கள் கோதுமை மாவு, மைதா மாவில் பண்ணலாம். நான் வந்து 2 கப் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்துருக்கிறேன். 10 பாதாம் இது கூட சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்தோன்னா மாவு ரெடி ஆகிடுங்க. பனானா சேர்க்கலைன்னா ஒரு பிஞ்ச் பேக்கிங் பவுடர், ஒரு